ஓகே, நாங்கள் ஏன் யூடியூப்பை விட்டு போவோம்னு நினைச்சு கொண்டிருக்கிறோம்டா, அதுன்ற விளக்கத்தை நாங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அதுல நாங்கள் சொல்றோம் என்னத்துக்கு சந்தோஷமா கடவுள்
தமிழ் Bro என்னோட கதைக்கே இல்லை.
எத்தனை
கன நாள் 15 நாளுக்கிட்ட இருக்கு கதைக்கு.
உங்களோட கதை நீ செய்ய மாட்டேன்னு சொன்னாதான் அவன் செய்வான். இப்ப சில பேர் சொல்லி கொண்டிருக்கிறதல்லோ கொமெண்ட்ஸ் இல்ல என்னட்டு இதோட முடிய போதான்ட்டு அங்கதான் அவன் அடுத்த பிளானே போட்டு வச்சுக்கிறான்.
கொமன் அடுத்த பிளான் போட்டு வச்சுக்கிறேன்.
ஓ, இது உங்களுக்கு பெரிய விஷயம் தான்.
அது உங்களுக்கு நன்றி சொல்ல உடனே
உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தான்.
ஒரு கடை போடுறது பெரிய விஷயம் தான்.
ஓ ஓ ஓ
எப்படி எப்படி இது முந்தி இருந்ததாங்க? மூன்றாம் ஆண்டுக்கு முதல் நாள் எப்படி இருந்தேன்?
செய்து கொண்டிருக்கும்.
நான் போய் விசாரிச்சேன்.
பாபா சார்
இதான் அதுக்கு வந்து நாங்க பல காலங்களுக்கு பிறகு, பல ஆண்டுகளுக்கு பிறகு, பல யுகங்களுக்கு பிறகு எங்கள் மூன்று பேர்ட்ட முகத்தையும் பார்ப்பீங்க.
ஈஸி போடு.
போன வரைக்கும் வளர்த்ததுக்கு இந்த வரைக்குமா?
உங்கள் பொங்கி நீங்க பேர்
பொங்கல் தான் போங்க நீங்க.
பொங்கல் 1ஆம் தேதி. ஓ, அது அப்புறம் எடுத்தது.
இதரம் பிடிக்கிறா. பொங்கல் 1ஆம் தேதியா 15ஆம் தேதி வர பொங்கல்.
14ஆம் தேதி.
ஸோ நாங்கள் இன்றைக்கு கனடாலத்து பிறகு வீடியோ யூடியூபுக்கு வந்திருக்கோம். என்னென்னா அவ்வளோ நாள் வீடியோ செய்யலடா அண்டு பல விதமான யோசனைகள், பல விதமான பிரச்சனைகள்,
பலவிதமான கேள்விகள் எல்லாம் வந்தது.
கேள்விகள், அதை விட பல விதமான
போராட்டங்கள் எல்லாம் நடக்க போது அறிகுறி வந்தா நான் நடக்காதுன்னு தெரியும்.
போராட்டங்கள் அண்ட் பல விதமான ஆட்கள் புதுசு புதுசாக எங்களை வெளியில சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பெரிய அளவில் வராம எங்கள்கிட்ட அடிச்சு கேட்குற அளவுக்கு இருந்தது. ஸோ இன்றைக்கு நாங்கள் என்னத்துக்கு யூடியூப்ல வீடியோ போடாம இருக்கிறோம் அண்ட் யூடியூப்பு போடுவோமோ, யூடியூப்பை விட்டுட்டு போவோமோ, இல்லையண்டா யூடியூப் செய்வோமோ என்ற கேள்விக்குறியில இவ போயிட்டு இருக்கு. என்ன யூடியூப் செய்யலாமோ செய்யாம விடுவோமோ என்ற மாதிரி தோணி கொண்டிருக்கிறேன்டா. யூடியூப் பண்ற ஒரு விஷயம் தான் எங்களை
வளர்த்து
உங்களை ஏன் இதில் இருத்தி விட்டுட சும்மா பார்த்து கொண்டிருக்கீங்க.
நீங்க சொல்றீங்க சொல்லுங்க.
களி கதைக்கிறதுக்கு.
மூன்று குறி போட்டு நடுவில் இருத்தி விட்டது காரணம் கதை சொல்றதுக்கு. கதை சொல்றதுக்கு.
முகங்களை போட்டு பூசினான் மூன்று ஊரில.
ஓகே, நாங்கள் ஏன் யூடியூப்பை விட்டு போவோம்னு நினைச்சு கொண்டிருக்கிறோம்டா, அதுன்ற விளக்கத்தை நாங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அதுல நாங்கள் சொல்றோம் என்னத்துக்காக வேண்டி யூடியூப்பை விட்டு வெளியில போவோம்னு நினைச்சு கொண்டிருக்கிறோம். போக போறோமோ போகலையோன்றது நீங்களே எங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போங்கடா இதை விட்டு சும்மா அலம்பி கொண்டிருக்காதீங்கன்னு நீங்க சொல்லலாம். இல்லைண்டா உங்களுக்கு தோணின விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. நான் நாளைக்கு வீடியோ போட ஃப்ரீயா இருப்பேன் நினைக்கிறோம். கமெண்ட் ரிப்ளை பண்ண முடிஞ்சா ரிப்ளை பண்றேன். அதை விட நாங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து துவங்கியிருக்கிறோம்.
ஒரு பிசினஸ்.
பிஸ்னஸ்
பிசினஸ்க்கான சாமான் தான் இது உண்டு.
இது இந்த தண்ணி பிஸ்னஸுக்கான சாமான் தான்.
இந்த தண்ணி போத்துல பார்த்தா இந்த எங்கட பிராண்ட் இருக்கே உங்களுக்கு தெரியணும் என்ன பிசினஸ்.
அந்த பிராண்ட்காரன் மேல குழம்பி கொண்டு போவோம். இந்த பக்கம் திருப்பி என்னடா தமிழ் Bro கடை ஒன்று திறந்தவர், தமிழ் ப்ரோஸ் க்ளோத்திங் என்று சொல்லி.
அப்ப இல்ல இன்றைக்கு போயிட பெரிய ஆண்களுக்கான உடுப்பு தமிழ் ப்ரோஸ், அப்ப அற்புதத்துக்கான உடுப்பு, பெண்களுக்கான உடுப்பு, கனடால வேற போதுண்டு
நீ ஏன் இப்ப அதோட அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது உடனே இல்லை. தமிழ் Bro கடை திறந்தவர் உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அடுத்தது அவன் ஒரு என்ன சொல்றது, எதன் நினைச்சு எதன் கடுப்பேத்தினா ஆக்களை எதன் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொன்னா அதை
கனடால ஆசையை நிறைவேற்றிட்டான்.
அவன் உயருவான்.
செய்ய வேணும் செய்ய வேணும் செய்ய வேணும்னு நினைக்கிற ஒரு பர்சன்.
உயர்வான் இல்ல, செய்ய உடுப்பு நினைக்கிறான், உயர்வான உடுப்பு இல்ல.
ஓ செய்ய அதை விட அவன் இன்னும் ஒரு மேல் ஒரு படி ஏறத்தான் நினைப்பான்.
அப்படி ஒரு பர்சன் தான் நான். அவனோட முயற்சியால நிறைய வெற்றி வருது. அந்த வீடியோ அந்த கடை திறந்ததுல நான் சில விஷயங்கள் பார்த்தது. ஸோ எங்களுக்குள்ள நடக்கிற விஷயங்களை பற்றி நாங்கள் இப்போ கதைக்கல, அதை பற்றி நாங்கள் பேசுகிறோம் என்ன ஃபேமிலிக்குள்ள நடக்கிற இதுகளை. ஆனா அந்த கடை நடந்த துறப்பு விழாவில் நான் பார்த்த விஷயம் ஒரு ஒற்றுமை என்ற ஒரு விஷயம் பார்த்தேன்.
ஒற்றுமையை பலம் பண்ற விஷயம் பார்த்தேன்.
ஒரு எல்லாருமே நாங்க உண்மையிலேயே கடை துறக்க ஒரு யோசனையா இருந்தது. அவன் போவினமோ
நான்
லைக் நாங்க நினைச்சது லைக் என்ன பிடிச்ச நம்பரா லைக் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வருகிறோம். லைக் லைக்
இப்படி எல்லாரும் வந்து அந்த மனமாற எல்லாத்தையும் செய்து அவனை வாழ்த்தி கொண்டு போனது அந்த பெரிய ஒரு பார்க்கவே அந்த இப்படியும் ஒரு ஒன்று நடக்குமோன்ற ஒரு நல்ல ஒரு ஆசையா கிடந்துச்சு பார்க்க பார்க்க.
சந்தோஷமா இருந்தது.
அந்த ஆண்டு ஏன்னா கடை துறந்ததே அந்த நான் இங்கத்தே நேரம் அங்கத்தே நேரம் வடிவ தெரியல. விடிய ஒழும்பி பார்த்தா விடிய அப்புறம் வீடியோ வருது. அவைக்கு சொன்ன இங்க வீடியோ வருது, கடை துறப்புகளா முடிஞ்சுது.
அப்புறம் உங்களுக்கு தெரியாது கடை.
அப்ப தெரியும் எனக்கு அந்த நேர பிரச்சனை, நேர பிரச்சனை. அப்படியோ 12 மணி மட்டும் ஒரு ஆள் இந்த வீடியோவை பார்க்க அப்படியே தொடர்ந்து ஒன்று முடிய ஒன்று முடிய ஒன்று முடிய 12 மணி மட்டும் வீடியோ தான் பார்த்து கொண்டு இருந்தான்.
அடுத்தடுத்த வந்து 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 கொண்டிருக்கோம்.
ஒவ்வொருத்தட்டையும் ஒன்றொண்டு போக போக ஒன்றொண்டு அந்த முழுதும் அந்த கடை வீடியோ தான்.
இப்ப உண்மையை சொல்லணும்னா அது ஒரு வெற்றி தானே. இப்ப அவன் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சவன். ஸோ அதுக்கு சக்சஸ் ஆகுமோன்ற ஒரு பயத்துல இருந்தவன் இப்போ முதல் நாள் ஒரு நல்ல ஒரு பெரிய சக்சஸ் ஆகினது. ஸோ இப்ப என்னன்னு சொல்லிடலாம், இன்னும் கனகாலம் இருக்குது, உடனே எல்லாத்தையும் நாங்கள் சொல்லல. ஆனா எங்களை பொறுத்தளவுல நாங்கள் சக்சஸ் ஆகிறதுக்காக வேண்டி மட்டும்தான் ஓடுற பர்சன். அதை விட இன்னொரு விஷயம் மெயினா நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, காசுன்ற ஒரு விஷயம் அவ்வளவு முக்கியமா நாங்க பார்க்கல. பட் உழைக்கணும்ன்ற ஒரு மெயின் கோல் இருக்கொழிய காசு இப்ப நாளைக்கு ஒன்றுமே இல்லாம இருந்தாலும் ஒன்றுமே இல்லாம இருந்தா கூடி எங்களுக்கு ஓகேன்ற மாதிரி இந்த லைஃபை விட அந்த லைஃப் தான் பிடிக்குது.
இந்த விஷயத்த லைவ்லன்னு சொல்லியிருப்பான் களி முதலே. ஏன்னா அதான் அங்க இருந்துதான் வந்த நாங்க லைக் சரிந்தாங்க.
அந்த அவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்திருக்கல சும்மா ஓகே. இப்ப என்ன 100 ரூபா வச்சு தான் இன்றைக்கு ஓட்டோம்னா 100 ரூபா வச்சு ஓட்டுற அளவுக்கு எங்களுக்கு
ஒரு 100 ரூபாய் வச்சிருந்தால் கொப்பா என்ன செய்யும்னு சொல்லுவாப்போ, அன்றைக்கு ஒரு 100 ரூபா உழைச்சால் ஒரு 40 ரூபாய் தான் செலவழிக்கும். அது ஒரு புதுக்கு சொல்றேன், முந்தைய அப்படித்தான் அந்த அளவு உழைக்க ஒரு 40 ரூபாய் தான் செலவழிக்கும், முழுதையும் செலவழிக்கா.
இப்ப இந்த மரத்தை பாருங்க, மரத்துக்கு நிறைய விதைகள் போட்டு கிடக்குது.
வேற இல்ல வேற.
கல்லு.
இதுக்கு மேலால விதையை போட்டா மரம் தாண்டும். ஸோ இவ்வளவு விதையும் போட்டு மிச்சத்தை வச்சுக்கோணும். அப்ப மரம் வளர்ந்து மேல வரும்.
நான் சொல்லுங்க,
சொல்லு.
மரத்துக்கு மண் இருக்குல்ல, மண்ணுக்கு தண்ணி ஊத்தினா தான் மரம் வளரும். மரத்துக்கு தண்ணி ஊத்தினா வளராது.
அப்படியே இது
ஓ, நான் எனக்கே இந்த அனுபவம் சொல்லுவேன். அப்போ அந்த பள்ளிக்கத்துல சின்ன இல்ல இல்ல சின்ன பள்ளி சின்ன வயதுல பள்ளிக்கத்துல தண்ணி ஊத்த விட்டாங்க பூக்கொண்டுக்கு.
10 ரூபா காசு வச்சு வேற பத்திரியா
இதுக்கு மேல
மேல ஊத்து ஊத்த ஊத்தி மரம் பிஞ்சு விழுந்து போச்சு.
இல்லை.
அது எனக்கு தெரியாது. நான் காட்டோடுகள் எல்லாம் பார்க்க மரத்துக்கு மேல ஊத்துங்க, நான் மட்டும் ஊத்து. டீச்சர் வந்து ஒரு அடி அடிச்சு போட்டு கீழே விடுறான் அடிச்சு. அதுக்கு பிறகுதான் விளங்கிச்சு.
அப்ப எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அதை கேட்கிறேன்.
ம்,
கிழ நாள் பார்த்து
நிறைய நாளா கண்டு நிறைய நாளா கதைச்சு யூடியூப் வீடியோவை பார்த்துக்கிறாங்களா மாதிரி எப்படி இருக்கிறீங்கன்னு கொமெண்ட்ஸை கீழே போடுங்க.
லைவ்ல பார்த்திருப்பீங்க.
அம்மாட்ட அனுபவம் தமிழ் ப்ரோவை விட பவிஷ்டன் என்ற உங்களோட மகன் இருக்கிறார் தானே.
ம்.
உங்களோட மகன் ஒரு கடை துறந்து தானே. அந்த கடை துறந்ததை ஜோதிச்சு நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க?
என்ன சொல்ல, அவன் வந்து பவிஷ்டன் வந்து என்ன உண்மையா தான் என்ன நெடுகலுக்கு கொஞ்சம் சாரி எடுத்து வீட்டை வச்சு விற்போமே, அல்லாத சாரியோட சேர்த்து ஒரு கொஞ்சம் உடுப்ப சாரிகள் எடுத்து வச்சு வித்தா நீங்கள் சரி.
லைட் இழுத்து விட்டு கூடாத டைம் காலம் கூடாத உலகம் இப்படித்தாங்க கரண்ட் அவங்க கரண்ட் ஆஃப் பண்ணா தான் நிற்கும்.
ஆ ஆ ஆ
சும்மா காலம் கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இல்ல
ஐயோ பண்ணி ரிமோட்டை வச்சு.
ஆ.
இல்ல இப்படி நடக்கிறது இல்லை. பள்ளி வந்துட்டு குறுக்க காலம் போயிட்டு சொல்லி அதுக்கு அப்படிதான் லைட் கொடுக்குறேன்.
அப்ப நான் சொன்னேன், நான் எனக்கு பெருசாண்டு ஒரு அதுல ஒரு 25% தான் விருப்பம். நான் இல்லைன்றதுன்றது வீட்டு வேலைகள், ஆக்கள் வருவினம், கடன் பிரச்சனைகள், காசை கொடுத்தெடுக்க கூடுதலா வீட்டுல என்னங்க கடனுக்கு தான் வருவினம்.
ம் ம்
அப்ப வந்து அது இல்லாம போகுமோண்டு கலிச்சவனை சொன்னேன், இங்க கடன் தான் வாங்குவினம், பெருசா காசு தந்து வாங்க மாட்டேனோண்டு சொல்லி சொல்லணும். வந்து ஜிம் ஜிம் உண்டு ரெண்டு வரி ரெண்டரை வரியங்களும் தான்.
ம் ம்
அதுக்கு நல்ல பேச்சு கொடுத்தேன். இரும்பு என்னத்துக்கு வாங்கி இதென்ன போற
அந்த கடை தான் நான் வந்து ஜிம்முக்கு வந்தேன்.
பேர் என்னத்துக்கு அதை விற்கவும் மேலாது, கரல் பிடிச்சா விற்கவே மேலாது என்னத்துக்குன்னு சொல்லி அதை எண்ணிப்பாட்டினேன். பேருந்து அப்படியே சாதுவா சாதுவா சொல்லி ஒன்றுக்கும் விடுறே இல்லை, என்ன சொன்னாலும் ஒன்றுக்கும் விடுறே இல்லை,
எங்களோட வீட்டுல இருக்கிற மெயின் விஷயம் இதுதான். ஒரு விஷயம் செய்யறதை விட நான் ஓரளவு இந்த கதையை லைட்டா கேட்பேன்.
விடுறே இல்லை.
ஆனா அவன் இப்ப கதை கேட்காமே விட்டு விட்டான்.
இப்ப கேட்காம விட்டானே அவன்.
கேளுங்க, அது நல்ல அம்மன் தான் நான் நினைக்கிறேன்.
இந்த நடக்கிறதே என்ன இப்போ ஒரு 1.5 2 வரியத்துக்கு முதல் கேட்டவன். நான் சொன்னா அது உன்னால முடியாது, வேண்டாம் வேண்டாம். இந்த நாங்க இஞ்சால வந்த அப்புறம் அவன் நடந்து அதை வெற்றிகரமா முடிச்சு போட்டான். அவனுக்கும் அந்த அதுல ஒரு உரிமை கிடைக்கல.
இந்த பில்டிங்கு நான் தான் வேண்டும், நாங்க வேண்டும் மாதிரி கதைக்கிறோமும் இந்த பில்டிங்.
ஏது பில்டிங் இவங்க அங்க போறது
ஆனா அந்த பில்டிங் எங்களுக்கு வந்த இல்லை வேண்டதுக்கு.
அது ஒருக்கா 2 வருஷத்துக்கு முதல் விற்க போறேன்னு சொன்னேன்.
அது யார் வேண்ட விடாம விட்டது?
அது வாங்குறது கொப்பாதாம எந்த விக்கேலின்ற எல்லாம் பிரச்சனைகளுக்கு போட்டு.
அப்படியும் ஒரு விஷயம் நடந்ததான் உண்மையிலேயே.
ம்.
நாங்கள் வேண்டியிருக்கலாம்னு இப்ப யோசிக்கிறோம். ஏன்டா வேண்டாத பில்டிங்கை வேண்டினு சொல்லிக்க இப்ப வேண்டியிருக்கலாம்னு திங்க் பண்ணானே என்ன
வேண்டியிருந்தா அதுல சொந்தமா கடை போட்டா வாழ்க்கை ஒரு இதா இருந்தது.
கடை. ஓகே, இப்ப அதெல்லாம் இருக்கட்டும். சும்மா இல்ல
2.5 வருஷத்துக்கு முதல் என்ன 2.5 வருஷங்களுக்கு முதல்.
கேட்கிற எல்லாருக்கும் பதில் சொல்லி கொண்டிருக்க இயலாதுங்க. உண்மையை சொல்ல போனோம்னா ஒரு முயற்சி ஒன்று எடுத்திருக்கிறோம். ஸோ உங்களை நம்பித்தான் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருக்குது பவிக்கு.
அப்ப பார்க்க இல்லாம இருக்கு. இப்படி வந்து நான் நினைக்கல, இப்படி வந்து எல்லாரும் வந்து இப்படி ஆதரவா வந்து செய்வினம், இப்படி அவனுக்கு அந்த அன்பா கதைப்பினம் பழகுவினம் நினைச்சேன்னா இவ்வளவு தூரத்துல நினைக்கல.
அடுத்தது அவனோட நிக்கிற நண்பர்களும் உண்மையிலேயே ஒரு பெஸ்ட். ஸோ தங்கட கடை மாதிரி ரெண்டு ஒர்க் பண்றாங்க.
எல்லாரும் அந்த
ஸோ இதுல ஒரு விஷயம் ஒன்று சொல்றோம், இதுல நாங்க மட்டும் மேல போக மாட்டோம், அவங்களோட நண்பர்களும் சேர்ந்துதான் மேல போயினோம்.
மேல போவினம்.
அதுக்கான நடவடிக்கைகளும் கொஞ்சம் கொஞ்சமா செய்து கொண்டு வருவோம் கட்டாயம். நீங்க நினைக்கலாம் என்னடா இங்க நீங்க பிசினஸ் பிசினஸ் சொல்லி கொண்டு திரிகிறீங்க மாறி மாறி என்று. அதுக்கான காரணங்களும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாள்ல தெரிய வரும். என்ன ஒன்றும் இல்லை தான், ஆனா நாங்கள் சில ப்ரோசஸ்ல நிக்கிறோம்.
ம்.
என்ன
லக்கி பாஸ்கர் பேக்ரவுண்ட்ல போட்டீங்கன்னா ஒன்றும் நடக்காது. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
அப்படி ப்ரோசஸ்ல ஓடிட்டு இருக்குது வாழ்க்கை. ஆசை தானே, எல்லாமே பழகணும், எல்லாமே தெரியணும்ன்ற ஆசை. ஸோ அதற்காக வேண்டி நாங்களும் ஒரு கனடாவில் ஒரு சின்ன ஒரு பிசினஸ் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். அம்மாவும் ஒரு பிசினஸ்,
நான் வேற மாதிரி.
அம்மா ஒரு பிசினஸ் செய்தவா, அம்மாவுக்கு ஓர்டர் வந்து களைச்சு போய் நாங்க அந்த பிசினஸுக்கான ப்ரொமோஷன் சைடால எல்லாம் நிப்பாடி போட்டோம்.
ஓ, ஓ.
ஏன்னா ஆட்கள் அடிச்சு காசை கொடுத்து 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 காசை விட கூடிட்டது,
ஐயோ.
கூடிட்டு அதை விட அந்த லைக் என்னன்னு சொல்றேன், நாங்க நார்மலா இருந்தாலே இப்போ ஒரு நாளைக்கு 100 கோல் வரும்னா ப்ரொமோஷன் போட்டா ஒரு 2000 வருது.
தைக்கிறதுக்கு இடம் இல்லை.
அப்ப வந்து 2000-த்தையும் மேனேஜ் பண்ண இல்லாம கிடக்கு. இப்ப 2027ஆம் ஆண்டு மட்டும் பாக்க புக்கிங் இருக்கு.
நாங்க எங்களோட
என்ன ம்.
புக்கிங் இருக்கு, அதால நாங்க அந்த இதை விட்டுட்டோம். ஸோ நீங்க நக்கல் அடிக்கணும்னு இல்லாம அப்படி இல்லை, உண்மையிலேயே அம்மாவுக்கு கோள்கள் வருகிறது தூரம் மண்டால வரையினம் இல்லை. அடுத்தது அம்மா என்னண்டா லைக் வாலண்டியர் ஒர்க் தான் எல்லாருக்கும் பண்ணி கொண்டிருக்கிறதால காரணத்தால நாங்க இவாவுக்கு அந்த அந்த பிசினஸுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி வர்றதை செய்து கொண்டிருங்கன்னு சொல்லி விட்டுட்டோம். இப்போ விளங்கியிருக்கும் வாலண்டியர் ஒர்க் மீனிங் என்னண்டா கொஞ்சம் வர்றாங்களோட காசை கேட்க வேணுமன்ற ஒரு மைண்டு இல்லாம இருக்கிறான்.
அது
கேட்டா என்ன நப்பினமோ
அப்படி ஒரு விஷயங்களால நாங்கள் அந்த விஷயத்தை நிப்பாட்டி போட்டோம். அடுத்தது நாங்க அம்மா தையல்
ஆனா வர்றவைக்கு பழகி கொண்டிருக்கிறோம்.
வர்றவை பழகி கொண்டிருக்கிறோம். அதை விட வர்றவை எல்லாம் பழகி வடிவா போயினோம்.
பழகி கொண்டுதான் போயினோம்.
தையல் தையல் வந்து ஒரு ஆளுக்கு தனியா பழக்கிறோம்.
என்னட்டு
நாங்க ஒரு 10 பேரை சேர்த்து வச்சு பழக்காம ஒரு ஆளுக்கு தனியா பழக்கிறதால அந்த ஒரு தையல் இது இருக்குதானே, அது நல்ல வடிவா போகும்.
ஒரு ஆள் மொன்றியல்ல வந்து வந்தா 2 நாள். அவ சொல்றா அதிசயமா இருக்கா. உண்மையை சொல்லுறா.
செய்யமே
தான் தைப்பனண்டு நினைச்சு கூட பார்க்க இல்லையா, கனவுலே நினைக்க இல்லையா. அப்ப தனக்கு அதிசயமா இருக்குன்னு சொல்லி சொன்னா உண்மைதான்.
ஓ எனக்கும்
உண்மையிலேயே நானே என்ற 60 பேர் தையலுக்குள்ள நான் முதலாவது வந்தேன்னா அதுக்குள்ள வந்து அந்த 60 பேர்லயும் பெருசா இப்ப நான் தெரிஞ்சாக்கள் பெருசா தைக்க மாட்டேன்.
இல்லை என்னண்டா இவா என்ன பிரச்சனைனா அந்த மறை ஒளிவு இல்லாம எல்லாத்தையும் சொல்றாள். தையல் பழக ஈஸியா இருக்கு. இந்த டீச்சர்ண்டா இப்போ டீச்சிங் படிப்பிக்க உடனே எல்லாத்தையும் வந்து ஏ லெவல் பாடத்தையும் சேர்த்து படிப்பிக்கிறதானே.
ம்
ஸோ என்ன செய்யறாண்டா ஹை ஸ்கூல் ஏ லெவலில் அங்கே கம்பேஸில் படிக்கிறதையும் படிப்பிக்கிறதால கொஞ்சம் வேகமாக படிச்சு விளங்கி கொண்டு வெளியில போயினேன்.
ம்.
நாங்கள் யூடியூப் விட்டு திருப்பி வருவோம்னு யோசிக்கிறோம்.
அடுத்த ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு வரலாம்.
யூடியூப் விட்டு போவோம்ன்றதான் எங்களுக்கு ஏமா இருக்கு. அதுக்கான காரணங்களையும் நாங்கள் சொல்றேன், இந்த வீடியோல சொல்லி முடிக்கிறேன். தமிழ் புரோன்ற கடையில நீங்க வெளிநாட்டுல இருந்து போறீங்களா இருந்தா வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி ஸ்டைல் உடுப்புகள் போய் எடுக்கக்கூடியதா இருக்கும். இப்ப ஒரு நாள் இன்றைக்கு நீங்க அந்த வீடியோ பாக்குறண்டும் வீடியோ பாக்குறண்டே ஸ்டாக் வந்துருமான்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ ஸ்டாக் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு ஸ்டாக்குக்கான வேலைகள் எடுக்கிறதுக்காக வேண்டி ஆள் வலிக்கிட்டு போய் இப்ப எடுத்துட்டார் நினைக்கிறேன், எடுத்துட்டார். இப்போ நீங்க பாக்குற வீடியோக்கெல்லாம் ஸ்டாக் அங்க போயிருமென்று நினைக்கிறேன்.
ம்.
மறந்தினால் தமிழ் ப்ரோ ஆட்களுக்கு சொல்லியில லைக் பக்கத்துல இருக்கிற இடங்கள்லாம் இருக்கிறாங்களோ சொல்லிடுன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான காரணம் என்னன்னா தனி ஒரு ஆள் தான் இதுல அந்த மேனேஜ்மெண்ட் சொல்ற மேனேஜ்மெண்ட்களுக்கு இருந்தது. நாங்க மோஸ்ட்லி யூடியூப்லயும் எல்லாரையும் வரவேற்றாங்க, எல்லாருக்குமே சொன்னது.
எல்லாம் ஒரு ஆள்.
ஸோ தனித்தனி தனியா சொல்ல இயலாத காரணத்தால, ஏன்னா நிறைய பிஸி. ஸோ இப்போ நாங்கள் பிளான் போட்டதின்படி, அந்த கடையில பிளான் போட்டதின்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு 80% தான் நடந்திருக்கு வேலை.
ம்
20% ஒர்க்குகள் இன்னும் இருக்குது, சில சில ஒர்க்குகள் இருக்குது.
ம்.
ஸோ நாங்கள் கணக்கை பிளான் போட்டோம்னாங்க அந்த 20% ஒர்க் போடிக்க கடை ஒரு வேறு லெவலில் மாறிடும்.
ம்.
ம்
நீங்க கடைக்குள்ள வந்துட்டு போய் நீங்க ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஒரு பர்சனா இப்பயே போறீங்க. ஸோ அதை விட ஒரு லைக் உங்கள்ட்ட இருந்து அதே உங்கள்ட்ட இருக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லா விஷயங்களும் நாங்கள் எடுக்கணும்னு இருக்கிறோம். ஸோ அதுக்கு அந்த விஷயங்களும் கணக்க விஷயங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்து செய்யலாம் போச்சு என்ன.
ம்.
ம்.
அதை விட புதுசு. ஸோ அதுல கணக்கு பார்க்கறது, டொக்குண்ட ஆட் பண்றது, அது இல்லாம உங்களுக்கு புதுசு. அதெல்லாம் பழகுறதால ஒரு சொட்டு டைமும் அவருக்கு இல்லை என்ன.
என்ன சொல்ல, புது அனுபவம்,
ம்.
புது அனுபவம்.
புது அனுபவம், புது அனுபவத்திலேயும் அந்த புது சண்டை ஒரு இது இல்லாம ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தவன் மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு கொண்டு வரும்.
சரி.
இப்ப அவன் கடையில இருந்த உடுப்பை பார்க்கவே என்னடா இந்த உடுப்பு இந்த விலைக்கு விற்கிறான்னு எனக்கு இது கிடந்தது தெரியும்.
ஆ,
ஒரு ஷர்ட் 4000 ரூபாய் தெரியும்.
ஆ,
4000 ரூபாய்க்கு அந்த அதுல நடக்கிற அந்த நல்ல ஷர்ட் 4000 ரூபாய்க்கு வேண்டினாங்க.
ம்.
3000 வச்சாங்க.
சரியான மலிவா கொடுக்கிறோம்.
ஜீன்ஸ்
லாபம் என்ற நோக்கம் சரியான குறைவு.
ஜீன்ஸ் 3500 ரூபாய்க்கு அந்த ஜீன்ஸை பார்க்க எனக்கு 3500 ரூபாய்க்கு இந்த ஜீன்ஸோட டே இந்த மாதிரி கிடக்கு.
ஒருக்கா நீங்க ஒருக்கா வரைக்கும் ஒரு ஜீன்ஸ் 7000
5000 6000 ஜீன்ஸ்.
ஓ நான் வேண்டாம், 5000 6000 கூட தான் வேண்டாம் அந்த விலையை. அதை விட என்னன்னா
அதுவும் எங்க சங்கானை இல்ல, ஜஃப்னால பண்ணாங்க டவுனுக்கு.
யாழ்ப்பாணத்துல. அதை விட என்னன்னா இவன் லைக் இப்ப கஸ்டமர் நீங்க அந்த கடைக்குள்ள போறீங்களா, உங்களை ஸ்டார்ட்ல நாங்க உங்களை எவ்வளவு இம்ப்ரெஸ் பண்றோமோ அந்த இம்ப்ரெஸ் தான் லைக் ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கடைக்கு வந்துட்டீங்க, உடுப்ப பாத்தீங்களா, என்னடா பொண்ணு சரியில்லை விலை கூட போகக்கூடாது வெளியில.
அதுல நீங்க எடுத்துட்டு போனாலும் அடுத்த முறை அங்க தர மாட்டீங்க.
அடுத்த நாள் ஸோ நாங்கள் அடுத்த முறை நீங்க அந்த எங்களை கடையை பிடிச்சி வரணுமன்றதுல மெயினா இருக்கிறோம். உங்களுக்கான லாபம் சரியான குறையத்தான் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஸோ அதால அந்த கடையின் வளர்ச்சி எங்களுக்கு மெக்க மாதிரியே நினைச்சு போட்டேன்.
இல்ல
கடையின் வளர்ச்சி பெருசா இருக்கணும்ன்றதுல ஏமா இருக்கிறோம்.
ம்
ஓகே, இந்த தமிழ் பத்தி சொல்லிட்டேன், சொல்லிருக்கேன் உங்களுக்கு.
தமிழ் Bro என்னன்னு சொன்னால் சின்ன ஆளுங்கோ, அதால கொஞ்சம் ஆக்களுக்கு சொல்ல வேணுமென்ற இது பெரிய அளவுல வரையில்லை.
ம்.
இப்ப நான் கூட அப்படியான ஒரு விஷயத்த செய்ய மாட்டேன். ஏன் சொல்ல வேணும்னு ஏன் பப்ளிக்கா எல்லாரும் சொல்லிட்டோம், யூடியூப்ல சொல்லிட்டோம்.
இவைக்கு அப்படி என்று இவைக்கு வரையில்லை. நாங்கள் இருந்தா நாங்கள் சொல்லுவோம்.
நீ ஒவ்வொரு ஒரு ஆளா சொல்றேன்னா அதுல ஒரு குறை வரும். இப்ப இவருக்கு சொல்லி நீ இவருக்கு சொல்லி அதால பொதுவா சொன்னதுதான் இந்த விஷயம் நடந்தது.
அது நிறைய குறைகள் வரும்.
ஸோ அதால குறைய நினைக்கிறாங்கள நாங்களும் ஒன்றும் செய்ய இயலாது. ஸோ அவையெல்லாம் திங்க் பண்ணணும். ஸோ பிஸ்னஸ் செய்யற அப்படியானாங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த இதுல இருக்கிற கஷ்டம். ஸோ அவைய உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அப்படி நாங்கள் போல விட்டா உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம். சந்தோஷமா கடை
தமிழ் Bro என்னோட கதைக்கே இல்லை.
எத்தனை
கன நாள் 15 நாளுக்கிட்ட இருக்கு கதைக்கு.
உங்களோட கதை
எல்லாரும் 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 தமிழ் ப்ரோஸ் வீடியோ கமெண்ட்ல போய் போடுங்க, அம்மாவுக்கு போன் அடியடா டேய் என்ன மாதிரி
வாய்ஸ் மெசேஜ் தான்.
ஏனண்டா
வாய்ஸ் மெசேஜ் போடுவன், நானும் போட்டு விடுவேன், அதுக்கு அவனும் போடுவான்.
உங்களோட கதை நீங்க 108 கதை சொல்லுவீங்க. ஆனா டைம்
என்னோட கதைச்சா அந்த கடைக்கு பிரச்சனை, கடை பிரச்சனை.
108 கதை சொல்லுவீங்க.
நான் சொன்னேன் கடை கதை சொல்லிக்க சொன்னேன், நான் இப்ப வேண்டாம், வார வருஷம் பார்த்து செய்வோம் தான் சொன்னேன்.
கை நோவுது பிடிச்சு பிடிச்சி. உண்மையிலேயே அதை விட என்னன்னா கதைக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க. எனக்கே நேரம் இல்லாம கிடக்கு. இப்ப அதை அவ்வளவுக்கு பிஸி அங்க என்ன
அதையும் விடவா இந்த புத்தல் அலம்பல் கதைகளை கேட்க அவன் இருக்கிற பிரஷருக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
அலம்பல் சிலவள சும்மா.
ஆனா என்னதான் முதல் கேட்டவன் தெரியுமோ? என்ன கேட்டிருப்பான், என்ன கேட்டுட்டு கேட்டானோ என்னன்னு தெரியும்.
அவன் என்ன அது கேட்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கு.
இல்ல முதல் கேட்டவன் இப்படி ஒரு இது
அதுவும் இப்ப ஒரு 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 விடியவோ 5 மணி போல.
நாங்க போன டைமே இந்த பிளான் இருந்தாங்க. ஊருக்கு நான் வந்தேன். அப்ப பெரிய மேல்மாடி எல்லாம் போய் பார்த்தோண்டில் வந்து நாங்க கடையை.
கொப்பா மாட்டேன்னு மட்டும் சொல்லு மட்டும் தெரியும் என்ன கேட்டவன்.
அப்புறக்கு நாங்க பேச ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவனுக்கு விளங்கிட்டு இவைய கேட்கிற விஷயம் தான் செய்ய வலிக்கிட்டு அப்படி ஒரு பக்கமா போயிட்டு வியாபாரமும் உண்மையிலேயே நல்ல ஒரு வியாபாரம் நடந்திருக்கு. லைக் அம்பளா பெரிய வியாபாரம் இல்லை.
ஆனா நீயும் துவக்கத்துல அந்த கொஞ்சம் வேண்டாமட்ட மாதிரி தானே நின்ற நீ.
இல்ல இல்ல நான்
ஏன்னா நாங்க பயம் வேண்டாம் இப்படி ஒரு ஆள் செய்வானோ என்னமா.
இப்படி ஒரு ஆள் இல்ல.
செய்வனோன்றதை விட எனக்கு தெரியுமாடா அவன் மூளை, நீ செய்ய மாட்டேன்னு சொன்னாதான் அவன் செய்வான்.
ம்.
இப்ப சில பேர் சொல்லி கொண்டிருக்கிறதல்லோ கொபன்ஸ்ல இதோட முடிய போதான்ட்டு அங்கதான் அவன் அடுத்த பிளானே போட்டு வச்சுக்கிறான்.
கொமன் கொமன் அடுத்த பிளான் போட்டு வச்சுக்கிறான். அது அது உங்களுக்கு நன்றி சொல்ல வேணும். அப்படி போடுறவைக்கு அவன் ஒரு படி ஏறுறதுக்கு தானே அது இது என்ன.
அதுக்கு இப்பதான் விளக்குது.
அடுத்த பிளான் நீங்க கொமெண்ட் போடுறீங்க, இந்த கடை என்ன நடக்க போறதோ முடியத்தானே போகுது கொஞ்ச நாள். அவன் அதுக்கு அடுத்த பிளானும் போட்டுவிட்டான்.
அதுதான் உங்களுக்கு அதுக்கு நன்றி. அப்படி சொன்னால்தான் அவனும் கொஞ்சம் உயருவான்.
நாங்க சொல்றத பார்த்தா ஏதோ லக்கி பாஸ்கர்ல வாரதை விட பெரிய வித்தாற்ற வாயில விட
இப்படி சொல்லுவோம் எங்களுக்கு வாசம் இது உங்களுக்கு பெரிய விஷயம் தான். உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தான்.
ஒரு கடை போடுறது பெரிய விஷயம் தான்.
ஓ
எப்படி எப்படி இது முந்தி இருந்ததாங்க? மூன்றாம் ஆண்டுக்கு முதல் நாள் எப்படி இருந்ததா?
உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் தான். இப்ப நாங்கள் இப்ப அவ்வளவு பெருசா எங்களுக்கு காசுன்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியாது. வச்சிருந்த ஒரு MP90 வச்சிருந்தவ அந்த சொந்தக்கார அப்பாட்ட சைட்டுகளெல்லாம் கொஞ்சம் சைட்டு சொந்தம்
தண்ணீரை ஒரு பெரிய வெப்பொண்டு கொழுவி கொண்டு போ தோல்ல
தண்ணி மிஷினோட போ அருள் விட்டு கொண்டு இங்கே தையல் மிஷினோட ரெண்டு டான்ஸ் ஆடி கொண்டு இருப்பா. தையல் மிஷின் தைக்க தைக்க இப்ப தைக்கிறது ஐயர் இல்ல, முதல் ஐயரோட இப்ப அந்த ரூம் ஃபுல்லா உடுப்பு தான் கிடக்கு.
தையல் மிஷின் இப்ப தையல் மிஷின் தான். தையலண்டா அப்படி தையலண்டா பவி எனக்கு சொல்லுவான், வார ஒட்டுப்புக்கு மேல தான் ஏறி விளையாடுறான் மேல.
ஓ
இல்ல அம்மா உம்பத்துல கிடக்கும் துணி துணி கிடக்கும்.
அதான் அந்த கும்பத்துக்கு மேல ஏறி
ஆக்கள் வந்து பேசணும் அப்படி வேண்டி வச்சு குமிச்சு விடவோ வாங்குறான்.
அப்படி உண்மையிலேயே அப்படித்தான் இருந்தது.
உண்மையா தான் கிடக்கும் அப்படி.
இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்னத்துக்காக வேண்டி யூடியூப்பை விட்டு போறோம்? யூடியூப் செய்வோமோ செய்ய வேண்டாமோன்றது ரெண்டு சாய்ஸ்ல இருக்கிறேன்னா என்ன காரணமா இருக்கும் நீங்க சொல்லுங்க.
அது ஒரு தனி தலைவலியா இருக்கும்.
ஒரு பெரிய டைம் இல்லை, நேரம் ஒரு விஷயம் இல்லை, நித்திரை இல்லை.
கண்ணை பார்த்தா தெரியும் ஆளுங்க
இப்ப நான் லீவ்ன்ற ஒரு விஷயம் வேலையில இருந்து கணக்கு லீவ் எடுத்து போட்டேன்.
கூட
நாங்கள் ஒரு புதுசா ஒரு பிசினஸ் ஒன்று துவங்கி இருக்கிறோம்னு உங்களுக்கு சொன்னாங்க. லைவ்ல சொன்னாங்க. நான் டிக்டாக்கள் சோசியல் மீடியா ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டிருந்தாங்க.
லைவ்லயும் சொன்னாங்க, அதே நேரம் டிக்டாக்லயும் சொன்னாங்க.
அந்த பிஸ்னஸும் எங்களுக்கு ப்ரொஃபஷனலா ரெண்டு கடைக்கு செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்யணும்.
லீகலா எல்லாமே டாக்குமெண்டேஷனோட செய்யறோம் எல்லா விஷயமும். ஸோ அதால எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஒர்க் மாதிரி போகுது. அது என்னன்றத சொல்ல பிஸ்னஸ் விளக்குமா.
அதையே பார்த்திருப்போம், நீங்களே பார்த்திருப்பீங்க அந்த ரெண்டு கடை இந்த இதுகளை
ரெண்டு கடை இப்ப செய்யறோம். கணக்க கடையில் வந்தது நாங்க எல்லாத்தையும் எடுப்போம்ன்றது உண்மையிலேயே குறைவு. சாய்ஸ் பண்ணி தான் எடுப்போம்.
சாய்ஸ் பண்ணி அதே விட லைக் அந்த அந்த கடை லைக் அவருக்கு பிசினஸ் போகணும்ன்றத முக்கியம் இல்லாம பிசினஸ் இப்ப நாங்க எங்களோட பவிந்த பிசினஸே எடுப்போம்.
விளங்கு ரெண்டு சைட் பவிந்த பிசினஸ் இப்ப நாங்க தான் ஆன்லைனால மேனேஜ் பண்ணி கொண்டிருக்கோம்னு சொல்ல வேணும்.
அதான் லாபம் குறைவு. அதே நேரம் நீங்க முதற்தரம் வந்து அந்த கடையில நல்ல இது, நல்ல ஒரு சாமான், நல்ல ஒரு சேவையை வாங்கி போனீங்கன்னா அடுத்த முறை வருவீங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்கணும் அந்த இடத்தில் நாங்க செய்யற விஷயத்தை.
அப்படி ஒரு விஷயத்த மெயின் பண்ணி செய்யறோம். ஆனா அதுல போல சரி நடக்கலாம், அதை நாங்க சொல்லல. அது எங்களால அதை நாங்க ஃபைன் பண்ற அளவுக்கு கடவுள் இல்லை.
ம்
ஸோ இப்போ பவிக்கும் நாங்கள் அது அந்த அந்த பவிக்கும் நாங்க செய்யற பிசினஸால ஹெல்ப் பண்ணலாம். என்ன அந்த ஃபீல் தான் நாங்க செய்து கொண்டிருக்கோம்.
ம் ம்
ஒரு பிசினஸை எப்படி வளர்க்கிறது.
இப்ப கொஞ்ச நாளா பவிக்கு போன் எடுத்து இப்ப பவி போன் அடிச்சா எடுக்கிறான் இல்ல.
எந்த போனையும் எடுக்க மாட்டான். பிடிச்சு அவனுங்க
எடுத்தா அவன் இருக்கிறதுக்கு மேலும் தலையடி
இப்ப நான் எடுத்தா அடிதான். லைக் ஒவ்வொரு
டேய் பாத்தடா இந்த டேய் என்னடா பண்ணி வச்சுக்கிறா இந்த போடுறா.
அதை செய், அதை செய், இதை செய், அதை பண்ணு, இதை பண்ணு, சும்மா
அவனுக்கு பண்டடி.
1008 விஷயம் சொல்லிட்டேன்.
அவனே யோசிச்சு போடுவான். பேசாம இந்த கடையை திறந்ததுக்கு சத்தம் போடாம இருந்திருந்தால அது யூடியூப்ல வீடியோ எடுத்து போட்டிருந்திருக்கான்.
வீடியோ எடுத்து போட்டுக்கலாம், யோசிச்சுக்கலாம் தான். அப்படி ஒரு விஷயம் தான் நாங்க செய்து கொண்டிருக்கோம். ஒரு பிசினஸ எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்றது செய்து கொண்டிருக்கோம்.
ப்ராப்பரா
நான் போய் சாரி
சார்
இவன் அதுக்கு வந்து நாங்க ஹாய் சொல்லிக்க சாரியும் லேசும் வித்தா ஓடுமாடா. நான் லேசும் அந்த இதுவும் கொண்டு பட்டனும் கொண்டே விற்க போறேன்.
பட்டன் பட்டன்ல
முன்னுக்கு அதுல முன்னுக்கு ஒரு கவுண்டர் கூட தாரம் அந்த கடைக்கு முன்னால ஒரு பெட்டி பெட்டி கடை மாதிரி கச்சாங்கடை இருக்குல்ல, கச்சாங்கடை மாதிரி அதுல போட்டு தரணும், அதுல வச்சு விடணும்.
லேஸ் லேஸ் பட்டன்.
அது மாதிரி தையல் அறிவாவில்லை உண்டு. நான் வாவை வேண்டி போட்டு நல்ல லேசன் அப்படியே வச்சு பட்டிக்க வைப்பான்.
நாங்கள் சாரி சாரி நான் போனா நான் சாரி மற்றது இது பட்டன்
இப்ப அதான் அந்த
ஏஞ்சல்
லேஸ்.
அங்க 100 ரூபாய்க்கு தான் தான் எடுத்து கட்டுறதுக்கு தான் எடுத்து சூக்கேஸ் வைக்கிறது.
ஏஞ்சல் ஏஞ்சல் வாங்க தார் எடுத்து காட்ட. அதுதான்
ஸோ இப்ப இப்படித்தானுங்க. என்னதுன்னா டைம் இல்லை. இப்ப அந்த ஒர்க் செய்யறதால இப்ப நாங்க வேலை செய்யறது ஒரு டைம்ன்றது ஃபுல் டைமா அந்த ஒர்க்குக்காக வேண்டி ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய கிடையாது.
சோசியல் மீடியா மேனேஜிங்ன்றது நீங்க வெளியிலால பாக்குறதுக்கு ஈஸியா ஒட்டுக்கா உள்ளுக்க வந்தா
கொப்பியல் எடுத்து காட்டன். கனடா வந்து தமிழ்ல எழுதுறதே இல்லை.
என்ன
நான் இப்போ எழுது எல்லாம் பண்ணிட்டாங்க.
அதுதான் நல்ல காலம். எனக்கு இப்ப கொஞ்சம் ஒரு வருஷம் ஆனதுன்றதால ஒரு வருஷத்துக்கு அந்த கையெழுத்து கொஞ்சம் இருக்கிறதால தப்பிப்போம்.
நான் எழுதுறேன் எழுதுறேன் இல்ல 108 எழுத்து பிள்ளை சும்மாவே எழுத்து பிள்ளை தான்.
எழுத்து பிள்ளைய விடு, உங்க எழுத்து என்ன எழுத்துன்னே விளங்குது இல்லை.
அது எனக்கு மட்டும்தான் விளங்கும்.
இந்த எழுத்து வடிவில்லை,
சைனீஸ் மாதிரி இல்லை.
இப்ப பெரிய பெரிய பிசினஸ் பெரிய பிசினஸ் மேன் ஹேண்ட் ரைட்டிங்ல பாருங்க.
இது சைனீஸ் மாதிரி ஹிந்தி மாதிரி என்ன
அதான் எங்க
ஹிந்தி எழுத்து மாதிரி.
கேளானே அது
எங்கட ரெண்டு பேர்த்த எழுத்துமே வடிவில சொல்லுவாங்க. மூளை வேலையிற வேகத்துக்கு அவன் இந்த கை ஈடு கொடுக்காத.
பவீந்தையும் வடிவில்லை தான்.
இல்லையே. நான் சொல்றது பெரிய பிசினஸ் ஆக்குறது அந்த எழுதுற எழுத்து வடிவான எழுத்தா இருக்காது. ஏன்னா அந்த எழுதுற எழுத்து எங்களை மட்டும்தான் விளங்குவாங்க. எழுத்துன்றது எங்களுக்கு தான் எழுதுவாங்க, வேறு யாருக்கும் எழுதக்கூடாது, வேறு யாருக்கும் விளங்க பண்ணக்கூடாது. எங்களை எழுத்து நாங்க வேற யாருக்கும் விளங்கப்படுத்தக்கூடாது. விளங்குது எழுத்து எங்களோட எழுத்தை நாங்க வேற யாருக்கும்
அதுக்குள்ள தமிழ் தமிழ்
அதான்
விளங்கப்படுத்த.
ஆனா
இப்பயே விளங்கி இருக்கணும். நாங்க ரெண்டு பேரும் அப்படிப்பட்ட ஆட்கள்.
எங்களோட
என்னன்னு சொன்னால் கலிஸ்டனுக்கு கூட எழுத்து புல வரும்.
ஆனா இது உண்மையா கஷ்டம்
ரெண்டாவது பவிஸ்டனுக்கு கையை விட கொஞ்சம் குறைய வரும். ஆனா அவன் வளர வளர மாத்திட்டான். இவனுக்கும் இருந்தது கொஞ்சம் கடைசி கட்டங்கள்ல திருத்தியாச்சு.
திருத்தேன் அப்படியே கிடக்கு.
இப்பயும் இருக்கு. அவன் அப்போ ஒற்றை சொல்லி வாடாவ போடாவ. அப்ப இதுதான். ஸோ அதால எங்களுக்கு நேரமே இல்லை. அந்த அந்த social media marketing management and e மார்க்கெட்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கான கடைக்கான ப்ரொமோஷன்கள் அண்டு யூடியூப்ல நாங்கள் லைக் டிக்டாக்ல ப்ரொமோஷன்கள். ஸோ அது எல்லா விதமான ஒர்க்கும் இப்போ துவங்கி செய்ததால எங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கு.
ம்.
ஸோ அதால லைக் யூடியூப்போட எங்களுக்கு ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிடலாம் இருக்கு. ஆனால் யூடியூப்பை விட மனமே இல்லை.
ஏன்டா டியூட்டி பண்றது அந்த ஃபேமிலின்றது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
யூடியூப்ப
நான் எனக்கு போடாம தெரிகிறேன். நான் இனி கொஞ்சம் ட்ரை பண்ணி யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கும் ட்ரை பண்றேன். உண்மையிலேயே கஷ்டம். ஆனா கட்டாயம் யூடியூப்பை நான் ஒரு நல்ல வடிவான ஒரு டைமிங் எடுத்து கொண்டு வரதுக்கான வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அவைக்கும் கொஞ்சம் படிப்புகள் பிரச்சனை.
ஓ, படிப்பால நேரம் இல்லை.
அதால
இனி இவரும் எங்களோட சேர்ந்து அந்த ஒர்க்கில் செய்கிறார் வேலை.
ம்.
இப்ப
வேற ஒரு பார்ட் டைமா நாங்கள் ஒரு டைரக்டரா வச்சுக்குவோம்.
<laughs>
கண்டென்ட் ரைட் பண்ணி எடுத்து கொடுப்போம். இவர் டைரக்ட் பண்ணுவார். என்ன அவர் ரைட்டும் பண்ணுவார்.
டைரக்ட் பண்ணுவேன், எடிட்டும் பண்ணுவேன்.
அது அவரும் ஒரு லைக் ஆல்ரவுண்டரா எங்களோட ஒர்க் பண்றதால எங்களுக்கு அவருக்கும் டைம் குறைவு. அம்மா மட்டும்தான் தையல்ல, அவ தையல் தெரியும் தானே, 2000 கோல் வரைக்கும் லைக் வாலண்டியர் ஒர்க் பண்றவா. ஸோ அப்போ அவளுக்கு வேலை கூட, லைக் ஃபோன் கதைக்கிறது, ஃப்ரீயா பழக்கிறது, அப்படியான வேலைகள் கூட இருக்கிறதால நாங்க ஸோ அதையும் இது பண்ணிட்டோம். இனி அம்மா நம்பி ஒரு கடை திறப்போம்னு யோசிச்சு நாங்க ஒரு சின்ன யூனிட் எடுத்து. ஆனா இப்ப அதை செய்ய போறது நான் இல்லை. அவ ஸ்ரீலங்கா போறதுலாம் மைண்ட்ல நிக்கிறான்னு நான் வழியா தெரியும். அதுக்கான நடவடிக்கையும் எனக்கு தெரியாது. ஆள் இப்ப ஒரு 2-3 வரையும் இங்க வச்சுட்டு தான் நான் அனுப்புறேன்னு முடிவு எடுத்து வச்சுக்கிறோம்.
ஒரு வரியும் இன்னும் வரையில.
ஒரு ஒரு $10 லட்சம் கையில உழைச்சு தண்ட காசா தந்தாண்டா ஓகே.
என்னன்னு சொன்னாலும் இங்க வந்து வெளியில போக முடியாது, குளிர் அதுகளால ஒரு இதுகள் பார்ட்ஸ் பார்ட்ஸா
வெளியில போக முடியாதுன்னு நீங்க தான் நினைக்கிறீங்க.
வருத்தம் வருத்தம்.
ஜாக்கெட்டை போட்டுக்கொண்டு நடந்து போனா வேர்க்கும்.
பார்ட்ஸ் பார்ட்ஸா வருத்தம் வரும்.
அதே மாதிரி சொல்லுங்க வருத்தம்.
இவ்விடமெல்லாம் கை மேல தூக்க முடியாது.
இப்படியே இப்படியே நீங்க குளிருக்குள்ள போய் நடந்து தெரியுற நீங்கள் எல்லாம். நான் கமரால பாக்குறேன்,
இங்க வா, உடுப்பும் போடுற இல்லை. உடுப்பு இந்த ஜாக்கெட் போட்டாலே முதுகு வேர்த்து தள்ளும் இந்த குளிருக்கு.
கமராவில பாக்குறேன், நான்
உடுப்பு உடுப்பு போட்டு போட மேல போட்டுட்டு கலட்டே மேல கஷ்டம்.
கமராவில பாப்பேன். இப்படியே வழியில போவா, இது ஜாமான் எடுக்கிறதுக்கு வெளியில வந்தா. அப்படி வந்தா என்னண்டு ஒன்றும் செய்ய இயலாது. ஸோ உங்க கன நேரம் கதைச்சு கொண்டிருக்கிறோம்.
நரம்பு அப்படியே
உங்களுக்கு
செருப்பு மட்டும் போட்டுக்கொண்டு போவேன்.
செருப்பு போட்டு கொண்டு போறா விண்டருக்கு. யோசிச்சு பாருங்க இப்படியான ஆளுண்டா. அப்ப கால்வாய் நோவும் தானே,
செருப்பு மட்டும் போட்டுக்கொண்டு இந்த காவேஜ் வைக்க போவேன், எடுக்க போவேன்.
கால்வாய் நோவும் தானே. எனக்கும் நேரம் இல்லை சொன்னேன் தானே. அதனால வெளியில கூட்டி கொண்டு போற அளவுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கல.
வெளியில
அபிஷ்டன் 5ஆம் மாதம் லைசன்ஸ் எடுத்த பிறகு அபிஷ்டன் கூட்டி கொண்டு திரியட்டும் கார்ல என்ன வந்திருக்கேன்.
சும்மா குடி.
மோட்டார் சைக்கிளுக்கு பயந்து பயந்து கொண்டிருந்து 50 வயதுல லைசன்ஸ்.
அது அது தானா இல்ல வந்து எடுத்தவா? அப்படி வா வந்து எடுப்பா. ரெண்டு பேரும் வா வேர்த்தா வேண்டாம்.
அதெல்லாம் கலின்ற ஸ்பெஷல் திறமையே இதுதான். ஒரு ஆளை என்ன பண்ணலான்னு சொல்லிடாமோ அதை பண்றதுதான் இந்த திறமை.
அடுத்தது
அதாலதான் இப்ப காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையில ஜாயின் லைக் நடத்தி கொண்டிருக்கிறோம். இல்ல இந்த வேலையெல்லாம் பிடிச்சிருக்கு. இப்ப நான் இரவுல எல்லாம் 3 மணி குழம்பு எல்லாம் இதில் எழுத போட மாட்டேன்.
ஆனா சில நேரம் யோசிப்பேன், எனக்கு ஒரு சில தேவைகள் டக்கண்டு இருக்கும், இவியல் இருக்க மாட்டினோம்.
ஏ
ரெண்டு பேரும் கலிஸ்டன் வேலைக்கு இவன்
கார் என்ன நினைக்கிறீங்க? முன் சில்லும் அச்சிலேட்டர் தான் உங்களோட கண்ட்ரோல். அச்சிலேட்டர் பத்தி கார் முன்னுக்கு போகுது.
எங்க வீட்டுக்கே பிச்சை அடிச்சு கொண்டு போகலாம்.
அது பேருந்து பார்ப்போம். அதை பத்தி நாங்க பேருந்து கதைப்போம். ஸோ காரணம் சொல்லி இருக்கு.
சில நேரம் சில நேரம் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல, ஒரு பச்சை மிளகா
என்ன கொண்டு சொல்லுது?
அம்மாவை காடையில காடையில சொன்னீங்க, பாத்துறீங்களே வந்து இவ்வளவு கதை வச்சுக்கிறான்.
பச்சை மிளகாய் இல்லாட்டி நினைக்கிறேன். அந்த கார் பிள்ளைனா ரோட்ல பிரஸ் கோரியா விட்டுட்டு போய்.
நிறைய நிறைய கதை வச்சுக்கிறான். ஸோ அந்த கதையெல்லாம் நாங்க பேருந்து வாரோம்.
யோசியடா, காரோட லைன்
நான் ஓட இல்ல.
இப்படி வளர்ச்சொண்டு விஜயமாயிட்டான்.
எனக்கு அட்டே சொல்லுவாதானே, காலை கொண்டு ஸ்டேரிங்ல வைக்கணும். அப்படியே யோசிச்சு போட்டு கார் கொடுக்க கூடாது.
என்னன்னு தெரியல எனக்கு.
ஓகே, இப்ப மாட்ட கணக்கு கதை இருக்குங்க. ஸோ இந்த கதையெல்லாம் நாங்க பேருந்து உங்களோட கதைக்கு வா.
இன்னும் அந்த தமிழ் ப்ரோசின் இதுக்கு இன்னும் அந்த வந்தவைக்கு வந்த ஆதரவு கொடுத்தவைக்கு எல்லாருக்கும் பெரிய நன்றி. உண்மையா தான் யூடியூபர்ஸ் எவ்வளவு ஒற்றுமையா போயிருக்கணும் பாத்து.
எனக்கே பவீண்ட சம்பந்தப்பட்ட வீடியோ கொஞ்ச நாளா பாக்குறேன். முதல்ல எல்லாம் பார்க்க பிடிக்காது லைக் அந்த
இப்ப கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கு அவனோட லைஃப் ஸ்டைல். உண்மையிலேயே அவனோட லைஃப் ஸ்டைல் மோட்டிவேஷன் எனக்கு தான். அவனோட ஸ்டோரி, சில ஸ்டோரி தெரியும். அது சில இடங்கள்ல சொல்ல வேண்டிய இடங்கள்ல நான் சொல்லுவேன், இப்ப சொல்ல மாட்டேன்.
கொஞ்சம் சொல்ல வேணாம் இப்ப.
சொல்லு.
எத்தனை வயதுல இருந்து துவங்கினோம்?
என்ன?